இன்றைய நிறைவு செய்தியாக, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷம் ஆச்சு, ஒரு ஐந்தாறு தலைமுறை கொஞ்சம் கொஞ்சமாக படித்து வந்துட்டோம், பல தலைமுறைகள் படித்து வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் எப்படி படித்து வந்தாங்க, எந்த கல்வி திட்டத்தின் மூலம் படித்து வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, மெக்காலே அப்படிங்கக்கூடிய அந்த கல்வி, அவர் அறிமுகப்படுத்திய கல்வியின் மூலமாக தான் படித்து நம்ம முதற்கொண்டும் வந்திருக்கோம். அது சொல்லுவாங்க, Indian by blood and colour, English by opinion, taste, intellectual.
Taste.
இதன் மூலமாக ஆங்கிலனாக ஆங்கிலேயனாக இருப்பாங்க. ஆனால் கலர்ல பார்க்கும்போது அவன் இந்தியனாக தான் இருப்பான். பட் உள்ளத்தோட பார்க்கும்போது அவனுடைய பார்வை, சிந்தனை, அவனுடைய ரசனை எல்லாம் ஒரு ஆங்கிலனுக்கு இணையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ பாரத பிரதமராக மோடி அவர்கள் வந்ததிலிருந்து அந்த கலோனியல் மைண்ட் செட்டை உடைக்கணும், அடிமை மோகம் அதை தகர்த்து எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புராதன சின்னங்கள், நம்மளுடைய வரலாற்று பெருமைகளை எல்லாம் மீட்டு உருவாக்கி அதற்கான அந்த கௌரவத்தையுமே அது கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ராம்நாத் கோயங்கா அப்படிங்கிறவர் நமக்கு தெரியும். இந்தியன் எக்ஸ்பிரஸ் அந்த அந்த குழுமத்தை எப்படி வளர்த்தெடுத்தார், இந்தியாவிலே ஜனநாயகம் தலைப்பதற்காக எப்படிப்பட்ட ஒரு, அதாவது பத்திரிகை துறை, நீங்கள் பத்திரிகை துறைன்னா சீப்பு செந்தில்லாம் அதில் தானே இருக்கார், ஊடகம் தானே, அவர் மாதிரியானலாம் கேட்கக்கூடாது, அப்படி கேட்குறதே தப்பு அப்படிங்கிறது. ஏன்னா இவர்கள் கொத்தடிமைகள். இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள்ல கோபாலபுர கொத்தடிமைகள். ஆனால் ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறது, அவங்கள தூக்கம் இல்லாமல் செய்கிறது அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த ஜேர்னலிசம் எத்திக்ஸ் அதுக்கு வந்து ஒரு பின்பலமாக முதுகு அந்த முதுகு வளையாமல் அவங்கள கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருந்தவர் கோயங்கா.
கோயங்கா
அவங்களுடைய லெக்சர், அந்த லெக்சர் சீரீஸ் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். இந்த இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து பேசியிருக்கிறார். பல விஷயங்கள் பேசுகிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவை எல்லாரும் வந்து ஒரு மார்க்கெட், ஒரு சந்தை இருக்கக்கூடிய, ஏன்னா ஜனத்தொகை நிறையா இருக்குது, இங்கே எது கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க விற்பாங்க அப்படின்னு இது ஒரு காலகட்டம் இருந்தது.
வாங்கிப்பாங்க, விருப்பம்.
ஆனால் அந்த மார்க்கெட் மாடல் அப்படிங்கிறது ஒன்று நம்ம கொண்டு வந்திருக்கோம். எதை நாம் உள்ளே விடணும், எதை இங்கே விற்கலாம், நீனு எதை நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், இதெல்லாம் நாங்கள் வந்து நம்ம செட்ரைட் சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். இதனால் மார்க்கெட் மாடல் வேர்ல்டுக்கே இது வந்து ஒரு மார்க்கெட் மாடலாக இப்பொழுது இந்தியா இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு அவர் மிக முக்கியமான விஷயத்தை தொட்டு பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான். இருநூறு வருடமாக அந்த மெக்காலே கல்வி திட்டம், அந்த மெக்காலே கல்வி திட்டம் வந்து ஒரு கிறிஸ்துவ மிஷினரிகள் எப்படி இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சமுதாயங்களை கூறு போட்டு எப்படி ஜாதிய ரீதியாக பிளவு ஏற்படுத்தி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மிஷினரி வேலைகளை செய்வதற்கு இந்த கல்வியையும் அவர்கள் பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறது தான். அப்போ அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, குருகுலம் அப்படின்னு இருந்தது, அதில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தான் படித்தாங்க, உங்களுக்கெல்லாம் வந்து அதில் படிக்கிறதுக்கு அதில் இந்த ஈயத்தை காய்ச்சி ஊற்றுறது, இவனு அந்த இதில் பல விஷயங்கள்லாம் இவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டது, இதெல்லாம் ஒன்று.
வாய்ப்பு மறுக்கப்பட்டது.
ஆனால் அந்த நேரத்தில் இந்தியர்களுடைய அறிவு எப்படி இருந்தது, எவ்வளோ ஸ்கூல்ஸ் இருந்திருக்கு. அந்த பிரான்ஸ்லேருந்து வந்த ஒரு ஆள் வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே வந்து வாரணாசியில் வந்து பார்க்குறேன், மக்கள் அத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள வந்து மீட் அவுட் பண்ணுறது மாதிரி ஸ்கூலே இல்லை, அவங்க எங்கே ஏதோ ஒரு ரெண்டு ரிலீஜியஸ் இது இருக்குது, ஏதோ வேதம் சொல்லி கொடுக்குறாங்க, அங்கே ஒரு திண்ணையில் உட்காந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் படிச்சுட்டு இருக்கான், பாக்கி யாருக்குமே கல்வி போய் சேரலைன்னா அவன் விடுறான். அதற்கு பிறகு வந்து வந்து ஒரு உண்மையை சொல்கிறார், இந்த மக்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவிற்கு ஸ்கூல்ஸ் நிறையா இருக்குது, அங்கங்கே படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது.
திண்ணை கல்வி
நம்ம பலமுறை இதே ஸ்ரீ டிவியில் இந்த பியூட்டிஃபுல் ட்ரீல எப்படி வந்து அந்த நேரத்தில் வந்து கல்வி எப்படி சொல்லிக் கொடுக்கப்பட்டது, எல்லா கேஸ்ட்டும் எந்த அளவுக்கு படிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தரம்பால் சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது இப்போ பல முறை பேசியிருக்கிறோம்.
தரம்பால் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆனால் இந்த மெக்காலே சிந்தனை அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி கலர் பார்க்கறதுன்னா கருப்பு, கருப்பாக இருந்தால் அவன் இந்தியனாக இருப்பான், கலர் வந்து இருக்கு. ஆனால் அவனுடைய சிந்தனை எல்லாம் எப்படி இருக்குன்னா மேற்கத்திய சிந்தனை.
மேற்கத்திய சிந்தனை,
இப்போ வெள்ளையாவே நேரு இருந்தார், அதாவது பிரிட்டிஷ்காரன் சொல்லக்கூடிய வெள்ளை கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலமே இங்கே வெள்ளையாக சொல்லப்படுமா, அது மாதிரி அவர் வெள்ளையாக இருந்தார். அவர் கலரும் அவங்க அவருடைய எண்ணம் எல்லாமே இது இதாக தான்.
மேற்கத்திய
அவர் என்ன சொல்லுவாங்க, கடைசி பிரதமர், பிரிட்டிஷுடைய கடைசி, நம்ம சொல்கிற இந்தியா சுதந்திர இந்தியா முதல் பிரதமர்னு, அவர் தன்னை வந்து பிரிட்டிஷ் கடைசி இதாக ஒரு நிர்வாகியாக இருந்தார் அப்படிங்கிறது மாதிரி இருக்கு.
முதல் பிரதமர், அவங்க சொல்றது பிரிட்டிஷுடைய கடைசி பிரதமர்,
ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு பிரிட்டிஷின் மீது அந்த காலனித்துவத்தின் மீது இதாக இருந்தது. அதனால தான் இவங்களுக்கு வந்து சாவார்கரையோ மற்றவங்களையோ திலகரையோ பிடிக்காமல் போனது அப்படிங்கிறது. இப்போ அதில் குறிப்பிட்டு அவர் சொல்லும் பொழுது அதில் தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ வல்லபாய் பட்டேலும் அந்த நேரத்தில் பெரிய லீடிங் லாயர், அந்த நேரத்திலேயே ஃபீஸுங்கிறது ஐநூறுரூவா வாங்குவாராம்.
லாயர்.
சுதந்திரத்துக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் அந்த தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சிலெல்லாம் ஒரு லீடிங் லாயருக்கு ஐநூறுரூவா ஃபீஸுனா, இப்போ இருக்கிற கபில் சிபல் இப்போ வாங்குறாருல செந்தில் பாலாஜிக்கெல்லாம், அதன் மீடி ஒரு நூறு மடங்கு அப்போ சொல்லலாம், அந்த அளவுக்கு அவர் ஃபீஸ் வாங்கிட்டு இருந்திருக்காரு.
அப்புறம் அவர் அட்வொகேட்டுக்கு படித்தது என்ன, பிரிட்டிஷ் தான், அந்த அவங்க ஆட்சியில தான் அதை படிச்சிருக்கணும். ஆனால் படித்தது வெஸ்டர்ன் தாட்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்களை படித்தாங்க. ஆனால் தன்னை ஒரு இந்தியனாகவே கடைசி வரைக்கும் அவர் தன்னை பாவித்து கொண்டார். அவருடைய அண்ணனும் ஒரு பெரிய லீடிங் லாயராக இருந்தாங்க. சரி, சவார்கர் அவர் யூகேல போனார். இங்கே ஃபெர்குசன் காலேஜில் படித்தார். அதில் வந்து ஸ்காலர்ஷிப் வந்தது. திலகர் அவரை வந்து லண்டனுக்கு போங்கன்னு சொல்றார், அங்கே போய் படித்தார். பேரியஸ்டர், கடைசியில் பட்டம் வாங்க மாட்டேன்னு சொல்லின ஒரு திமிராக இருந்தார். இங்கே இருக்கக்கூடிய வாவேசியரும் பேரிஸ்டர் படிக்கணும்னு தான் அங்கே போனார். படித்தது பேரிஸ்டராக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்குள்ளார இருந்த அந்த உணர்வு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதான் பார்க்குறோம்.
இந்திய உணர்வு
இந்த மெக்காலே உணர்வு இதிலிருந்து நாம் மனநிலையிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ இந்த மத்திய அரசு பல விஷயங்களை ஒவ்வொன்றா மாற்றி ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம பற்றி நம்ம நாட்டுடைய பெருமித உணர்வு இருக்கணும் அப்படிங்கிறது. அஸ்ஸாமில் இருக்க அஹோம் டைனஸ்டி அறநூறு ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சுங்கிறோம்.
தொடர்ச்சியாக
இப்போது வரைக்கும் நம்ம வந்து செங்கிஸ்கானு, அலெக்சாண்டர், மகா அலெக்சாண்டர், அக்பர் the great இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அதுபோல் ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறது, மத்திய பிரதேஷ்லேருந்து ஆட்சி செய்தவர்கள், ஒரு பெண் எவ்வளவு தூரம் படை நடத்தி சென்ற தாராபாய் போன்றவர்கள்லாம் இப்போ தடையெடு படையெடுத்து எப்படி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி ஒரு கமாண்டிங் ஒரு பொசிஷனில் அவங்க இருந்திருக்காங்க. தமிழகத்தில் வேலு நாச்சியார், இது மாதிரி பல இது இருக்கும் பொழுது இந்த பெருமித உணர்வு இந்தியர்களுக்கு இல்லாமல் மழுங்கடித்தது எதுன்னா இந்த மெக்காலேவுடைய கல்வி திட்டம். அந்த மனோநிலை இருந்ததுன்னா உங்களுக்கு இப்போ திமுக உள்பட எல்லாரும் அந்த திராவிட அமைப்பு என்ன சொல்ல, அவன் இல்லைன்னா ராமசாமி நாயக்கரே என்ன சொன்னார், பிரிட்டிஷ்காரன் இல்லைன்னா ஒரு குண்டூசி கூட செய்ய முடியாதுன்னு. இப்போ நம்ம இஸ்ரோவில் எவ்வளோ ராக்கெட்டை விட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவை நம்மளால் ஒன்று இப்போ ஆத்ம நிர்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே இப்பொழுது இது பண்ணி, இப்போ நேற்றையே வந்து செய்தி என்னன்னா, உக்ரைனுடைய அதிபர் வந்து பிரான்ஸோட ரஃபேல் வாங்குறாரு. ஆனால் அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபண்டிங்கும் அமினிஷன் கொடுக்கறது அமெரிக்கா. அமெரிக்காவுடைய ஆயுதங்களை பாகிஸ்தான் யூஸ் பண்ணுது. ஆப்ரேஷன் சிந்தூர்ல அதையும் நம்ம அடிச்சு காலி பண்ணோம். பார்த்தான், இது எதுக்குடா அமெரிக்கா அது வாங்கினா இந்தியாவே அடிச்சு காலி பண்றாங்க, ரஷ்யா வந்து அவன் ஃபுல்லாக அடிச்சு காலி பண்ணணும்னா நம்ம இதை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவான், நம்ம ரஃபேலே வாங்குவோம் அப்படி. இது வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் எஃபெக்ட். இது மாதிரி இந்தியா எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் உலக நாடுகள் உற்று நோக்குகிறது. இப்படிப்பட்ட மனநிலை, இந்த மாற்றம் வரணும் அப்படிங்கிறார். அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட சசி தரூர் இது சம்பந்தமாக ஒரு பதிவு போடுறார். நான் வந்து ரெண்டு மோடி கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சியில போயிருந்தேன்.
அவர் இரண்டு விஷயங்களை தொட்டு பேசினார். ஒன்று வந்து எக்கனாமிக் இந்தியா எப்படி எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு, மார்க்கெட் மாடலுங்கிறத பற்றி அவர் அழகாக சொன்னார் அப்படின்னு. அடுத்தது எனக்கு மிகவும் பிடித்த சப்ஜெக்ட் வந்து இந்த காலனித்துவ மனோநிலை அப்படின்னு. ஏன் சசி தரூர் அதை இன்சிஸ்ட் பண்ணி அவருடைய எக்ஸ் தளத்தில் போட்டார்னா, அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், An Era of Darkness the British Empire in India. இது அதிகமாக சேலான ஒரு புத்தகம்.
சேலம்
இது சம்பந்தமாக அவர் நிறைய டிஸ்கஸ் கொடுத்திருக்கார். உலகெங்கிலும் பல இடங்களுக்கு போய் பிரிட்டிஷ் வருவதற்கு முன்பு இந்தியா எப்படி கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கியது, இன்டலெக்சுவலாக, வணிகம், வியாபாரம், எந்த எல்லா தளத்திலையும் இந்தியா எவ்வளவு உன்னதமான நிலையில் இருந்தது அப்படிங்கிறத அவருக்கே இருக்கக்கூடிய அந்த ஆங்கில புலமையை பயன்படுத்தி அவங்களுக்கு பிரிட்டிஷ்காரனுக்கு புரிய அந்த ஸ்டைலில் சொல்லணும்ல, அந்த அமெரிக்காக்காரனுக்கு ஒரு ஸ்லாங் இருக்கு, அவனுக்கெல்லாம் புரியுறது மாதிரி அங்கங்கே இது சம்பந்தம் டிஸ்கஸ்.
எல்லா துறையிலும்.
அவருக்கு அது வந்து ரொம்ப கேட்சி ஆயிடுச்சு, அவரால் தாங்க முடியல. ஆ நம்ம இது சம்பந்தமா ஒரு புத்தகம் போட்டதை தலைவர் இங்கே பேசிட்டு இருக்காரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்ட்டு உடனே கட கடன்னு உட்காந்தா என்ன எக்ஸ் தளத்தில், ஆஹா what a speech, எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஸ்பீச்சுன்னு. உடனே காங்கிரஸ்காரன்லாம் உளுந்து, ஏற்கனவே அந்த ஆளை நீ பல முறை புகழ்ந்துகிட்டு இருக்க, பீகாரில் வந்து சம்மட்டி அடி வாங்கியிருக்கிறோம், இந்த நேரத்துலையும் உனக்கு இரக்கம் இல்லாமல் போய் மோடியை கொண்டாடுறியே, இது நியாயமா தர்மமா அப்படின்னு. உடனே இந்த ஸ்ரீநித்தேன்னு ஒரு அம்மா உண்டு, அந்த அவங்களுடைய சோசியல் மீடியா பார்க்கறது, தோத்தாலே அந்த அம்மா அப்படி இப்படின்னு கத்திட்டு வரும் மாதிரி நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அது தோத்தாலே அப்படியே தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு வந்தோடனே அந்த அம்மா கத்திட்டு வந்தது. அந்த அம்மா நானும் தானே கேட்டேன், அதாவது சசி தரூரோட அந்த அம்மா ரொம்ப புத்திசாலி, நானும் தானே கேட்டேன், அது என்ன பெரிய எக்கானமி, அவர் என்ன பேசுனது, அது என்ன கலோனியல் மைண்ட் செட்டை பற்றி அவர் அதெல்லாம் ஒன்றும் ஸ்லாகிச்சு இருக்கிறது மாதிரி ஒன்றும் அவர் பேசலை அப்படின்னது.
ம்.
இதுலேருந்து என்னென்னா கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிறது மாதிரி அவர் ட்வீட் போடலை, ஆனால் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆகவே ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அவருக்கும் அந்த தேசிய சிந்தனை இருக்கும் பொழுது அவர் இதை பாராட்டி சொல்றார். ஆகவே இதை இந்த மெக்கால மனநிலையை மாத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு கடைசியா, அதாவது மோடியோடைய விஷயத்துல எப்பவுமே அவர் பேச்சுங்கிறது சும்மா பேசிட்டு போக மாட்டார், அதுக்கு ஒரு சொல்யூஷனை நோக்கி நம்ம போகணும் பாரு. அவர் என்ன சொல்றாரு, அடுத்த பத்தாண்டுகளுக்கு இதை வந்து ஒரு தேசிய இயக்கமா எடுத்துட்டு போகணும். இந்த மெக்காலே மைண்ட் செட்லேருந்து கொண்டு வரதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒரு பிரதிஞ்ஞையை எடுத்துக்கிட்டு அடுத்த பத்தாண்டுகள் நாம் உழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நாமும் அந்த பணியிலே நம்மளை இணைத்துக் கொள்வோம் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.